ரைட். அப்ப இந்த தகட்டசைவுனாதான் பிள்ளைகள் என்ன நடந்திருக்குன்னா, தகட்டசைவு அப்படிங்கிறது பூமி வந்து ஒரே தக ஒரே ஒரு பிளேட் மாதிரி இல்ல. ஒரு பூமி ஒரு பிளேட்டை நாங்க ஒரு அந்த மாபில்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டை நாங்க அப்படி உடைச்சோம்னா எப்படி பல பகுதிகளாக அது இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பூமியிலும் பெரிய மற்றும் சிறிய கவச தகடுகளால என்ன செய்யப்பட்டது, ஆக்கப்பட்டிருக்கு. ஒரே தகடாக இருந்தது இன்னைக்கு பல சிறிய மற்றும் பெரிய தகடுகளாக உடைவடைந்து இருக்கு. இந்த உடைவுக்கும் இதை தகடுகள்னு சொல்லுவோம். இதை நாங்க என்னன்னு சொல்லுவோம், தகடுகள்னு சொல்லுவோம். அப்ப இந்த தகடுகள் இன்னைக்கும் நகர்ந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு என்ன செய்யுது, அசைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்ப இந்த அசைவை தான் நாங்க தகட்டசைவுன்னு சொல்லுவோம். தகடுகளின் அசைவு. இந்த அசைவுக்கு யாரு காரணம்னா நாங்க ஏற்கனவே பார்த்த மேற்காவுகை சுற்றோட்டம் காரணம். மேற்காவுகை சுற்றோட்டம் காரணமாக இருக்கு. இதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று காலப்பகுதிகளில் கீஸ் மற்றும் மெத்யூஸ் என்ன செய்யறாங்கன்னா தகட்டசைவு கொள்கை அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா முன்வைக்கிறாங்க. இந்த தகட்டசைவுனாலதான் உலகத்துல எல்லா தகடுகள் கண்டங்களும் உருவாகுனது, சமுத்திரங்கள் எல்லாமே மா உருவாகுனது அப்படின்னு சொல்லி இந்த தகட்டசைவு கோட்பாடுல என்ன செய்யறாங்க அப்படின்னா முன்வைக்கிறாங்க. அப்ப இந்த உட்பகுதியினுடைய செயற்பாடுகளை தான் நாங்க அகவிசை செயற்பாடுன்னு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுவோம் நாங்க? அகவிசை செயற்பாடுன்னு சொல்லுவோம். இந்த அகவிசையில ஒன்றுதான் யாருன்னா இந்த தகட்டசைவு. அகவிசைக்குள்ள முதலாவது நாங்க பாக்குறது யார? தகட்டசைவு செயல்முறையை நாங்க என்ன செய்யறோம்னா முதலாவதாக நாங்க பார்க்கிறோம். ரைட். தகட்டசைவு செயல்முறை, தகடுகளினுடைய அசைவு. அசைவுக்கு காரணம் உள்ளுக்கு நடக்கிற செயற்பாடு. அதை நாங்க மேற்காவுகை சுற்றோட்டம்னு சொல்லுவோம். வெப்பமான மக்மா மேல் நோக்கி வர, குளிர்ச்சியான மக்மா கீழ் நோக்கி போவாரு. இது தொடர்ச்சியான ஒரு வட்ட செயல்முறை நடக்கும்போது உள்ளுக்கு இருக்கக்கூடியவங்க மேல இருக்கக்கூடிய சின்ன வெடிப்பு, பிளவு, பலவீனமான பகுதியை உடைவுக்குள்ளாக்கி அசைவை ஏற்படுத்துவாங்க. அந்த அசைவுனால ஒரே ஜொயினா ஒரே பிளேட்டா இருந்தவங்க ரெண்டு பிளேட்டா மாறுவாங்க. ஆகவே தகடுகள் என்ன செய்யும், ஒன்றிலிருந்து ஒன்று விலகும், ஆக அசைவை ஏற்படுத்தும். இதை நாங்க தகட்டு அசைவு அப்படின்னு சொல்லுவோம். பூமியானது சின்ன தகடுகளாலையும் பெரிய தகடுகளாலையும் ஆக்கப்பட்டிருக்கு. இந்த தகடுகளினுடைய அசைவை தான் நாங்க என்னன்னு சொல்லுவோம்னா தகட்டசைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தகடுகளின் அசைவை நாங்க என்னன்னு சொல்லி சொல்லுவோம், தகட்டசைவு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சரியா? ரைட். அப்ப இது உள்ளுக்கு நடக்கிற அகவிசை செயற்பாடுகளாக நாங்க என்ன செய்வோம்னா பிள்ளைகள் சொல்லுவோம். இது உட்பகுதியில நடக்கிற அகவிசை செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லுவோம். ரைட். அப்ப இது முதலாவது. இந்த அகவிசை செயற்பாடு பூமியினுடைய வெளிப்பகுதியில என்னத்தை ஏற்படுத்துனா வெளியுருவவியல் மாற்றங்களை ஏற்படுத்தும். எதை ஏற்படுத்தும்? வெளி உருவவியல் மாற்றங்களை அது ஏற்படுத்தும். அப்ப உருவத்துல மாற்றம் ஏற்படுத்துமா இல்லையா? தகடுகள் அசையும், அது எப்படிங்கிறது பார்ப்போம். ரைட். இதுல கிடையாது, கொடுத்துருக்கணும் இல்ல. ரைட், இல்ல இல்ல பிள்ளை நாங்க பார்ப்போம். ரைட். அப்ப வெளியுருவத்துல அது என்ன செய்யும் அப்படின்னா மாறுதல்களை ஏற்படுத்தும். ரைட். அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ரைட். இப்ப என்ன செய்யுது அப்படின்னா பூமியில உள்ளுக்கு இருந்த அந்த தகடுகள் அசைய ஆரம்பிக்குதா இல்லையா? இந்த தக்க தகடுகள் மூன்று முறைகள்ல என்ன செய்யும்னா அசைவை ஏற்படுத்தும். ரைட். மூன்று முறைகள்ல அசைவை ஏற்படுத்தும். உள்ளுக்கு இருந்து வர்ற மக்மா தாக்குவாரா இல்லையா? மேற்பரப்புல இருக்க புவி தகடுகளை தாக்குறது. தாக்கும் போது மூன்று விதங்கள்ல அவங்க என்ன செய்வாங்கன்னா அசைவை காட்டுவாங்க. ஒன்று விலகி போவாங்க, அதை நாங்க விலகுதல்னு சொல்லுவோம். ரைட். ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா ஒருங்கி அமிழுவாங்க. ஒருங்கும், அதுக்கடுத்து அமிழும். அமிழும்னா அமுங்குறது, ஒருங்கி அமிழும். மூன்றாவது நிலை மாறும் அப்படின்னு சொல்லுவோம். மூன்றாவது என்ன சொல்லுவோம்? நிலை மாறும் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப விலகுதல் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த இங்கனைக்குள்ள வச்சுக்கோமே, இங்கனைக்குள்ள தான் ஒரு தகடு ஒண்ணு இப்படி இருக்காரு. பூமியினுடைய உட்பகுதியில மக்மா இருக்காங்க. யார் இருக்கா? மக்மா இருக்காரு. மேற்காவுகை சுற்றோட்டம் நடக்குது, பூமிக்கு மேல வாரார். மக்மா என்ன செய்யறாரு? பூமிக்கு மேல வாரார். வரும்போது இந்த இடத்துல உடைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டு தகடுகள் இருக்குன்னா இந்த தகடு இந்த பக்கம் போகும், இந்த தகடு இந்த பக்கம் போகும். அப்ப ஒரு தகடு இருவேறு திசைகள்ல, ரெண்டு திசைகள் மேல தாக்கும் போது இருவேறு திசைகள்ல அசைவை காட்டுவாங்களா இருந்தா அதை நாங்க விலகுதல் அப்படின்னு சொல்லுவோம். விலகும் தகட்டசைவுன்னு சொல்லுவோம். அதை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? விலகும் தகட்டசைவுன்னு சொல்லுவோம். ரைட். ரெண்டாவது என்ன நடக்கணும் பிள்ளைகள்? ரைட். இப்ப ரெண்டு பக்கம் இருந்து இப்படி நான் விலகி போறாங்களா இல்லையா? ரைட். எல்லா இடங்கள்லயும் இந்த மக்மா வந்து செயற்படுவார். மக்மாவினுடைய செயற்பாடு நடக்கும். அப்ப இங்கிட்டு இருந்தும் தகடு இந்த பக்கம் வரலாம், இங்கிட்டு உள்ள தகடு இந்த பக்கமும் வரலாம். இப்ப விலகுற தகடை பாருங்க, இந்த பக்கம் ஒரு விலகுற தகடு இங்கிட்டு போறாரு, இங்கிட்டு ஒரு விலகுற தகடு போகுது. இங்க ஒரு தகடு அதே மாதிரி இந்த பக்கம் வரலாமா இல்லையா? இங்கிட்டு இருந்து இங்கிட்டு வரலாமா இல்லையா? அப்ப இந்த ரெண்டு தகடுகளும் என்ன செய்யும்? ஒன்றோடு ஒன்று ஒருங்கும். ரெண்டு தகடுகள் என்ன செய்யும்? ஒன்றோடு ஒன்று என்ன செய்யும்? ஒருங்கும். அப்ப இந்த தகடு இந்த தகடு இங்கிட்டு ரெண்டு ஒரே திசையில விலகுதல் அப்படிங்கிறது எதிர் எதிர் திசையில விலகி போறது, ஒருங்குதல் அப்படிங்கிறது ஒரே திசைக்கு வாரான். ரெண்டு பேரும் ஒரே திசைக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒருங்கும் செயற்பாடு நடக்கும். ரைட். ஒண்ணு முட்டிக்க போறான். அப்ப ரெண்டு தகடுகள் ஒன்றோடு ஒன்று என்ன செய்யும்? ஒருங்கும். அப்ப ஒருங்கும் போது என்ன நடக்கணும் பிள்ளைகள்? ஃபர்ஸ்டா ரெண்டு தகடுகளும் இப்படி இங்கிட்டு இருந்து வாரவரும் இங்கிட்டு இருந்து வாரவரும் ரைட், இருந்தா ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒருங்குவாங்க. அதுல ஒரு பகுதி உட்பகுதியில என்ன செய்வார் அப்படின்னா கீழ்ப்பகுதிக்குள்ள போயிடுவார். கீழே என்ன செய்வாரு? அமிழ்வார். அமிழும். ஒருங்கும் போது என்ன செய்யும்? பெஸ்டா ஒருங்குறாங்க. பெஸ்டா ஒருங்கும் செயற்பாடு நடக்குது. ஒருங்கும் செயற்பாடு நடந்ததுக்கு அப்புறம் அதுல கீழே அடர்த்தி கூடிய பகுதி என்ன செய்வாரு? கீழே இறங்குவார். அடர்த்தி கூடிய பகுதி என்ன செய்வாரு? கீழே இறங்குவார். விளங்குதா? அதை நாங்க அமிழுதல் அப்படின்னு சொல்லுவோம். அதைத்தான் நாங்க ஒருங்கி அமிழும் தகட்டசைவுன்னு சொல்றோம். ஒருங்கிய அமிழும் தகட்டசைவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதனால பூமியினுடைய மேற்பகுதியில நில உருவவியல்ல மாற்றங்கள் ஏற்படுது. அது என்னென்னு சொல்லி நான் இப்ப திருப்பி வருவோம். திருப்பி ஒரு ரவுண்ட் வரையில பார்ப்போம். சரியா? மூன்றாவது பார்க்கிறோம் பிள்ளைகள். முதலாவது விலகுதல், ரெண்டாவது ஒருங்கி அமிழுதல், ரைட், ரெண்டு பகுதிகள் பார்த்துட்டோம். மூன்றாவது பார்க்க போறோம் பிள்ளைகள், நிலை மாறுதல். உள்ளுக்கு ஏற்படுகின்ற மேற்காவுகை சுற்றோட்டம்னால என்ன செய்யும்? நிலை மாறுதல் செயற்பாடு நடக்கும். நிலை மாறுதல் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது பிள்ளைகள், முன்னுக்கு பின்னுக்கு அசைகிறது. ரைட், ரெண்டு தகடுகள் இப்படி இருக்கு அப்படின்னா ரைட், முன்னும் பின்னுமான அசைவுன்னு சொல்லுவோம். இந்த இவர் பின்னுக்கு வராரு, இவர் முன்னுக்கு போறாரு. இங்க மக்மாவினுடைய தொழிற்பாடு நடக்குது. ரைட், அப்ப முன்னும் பின்னுமான அசைவை நாங்க நிலை மாறும் செயற்பாடுன்னு சொல்லுவோம். நிலை மாறும் செயற்பாடு. ரைட், அப்ப நிலை மாறும் செயற்பாடு நடக்கும். அப்ப தகட்டசைவு ரொம்ப முக்கியமானது பிள்ளை. அப்ப தகட்டசைவு அப்படிங்கிறது என்னது? தகடுகளினுடைய அசைவு. பூமியானது பூமியினுடைய மே அல்லது பூமியானது ஒரே தகடா இல்லை, அது பல சிறிய மற்றும் பெரிய தகடுகளால் ஆக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த பெரிய மற்றும் சிறிய தகடுகள் அசைவை காட்டுறதை நாங்க தகட்டசைவுன்னு சொல்லுவோம். ஏன் தகடுகள் அசையுது அப்படிங்கிறதுக்கு தான் மேற்காவுகை சுற்றோட்டம். உள்ளுக்கு நடக்கிற இந்த அகவிசை செயற்பாடுனால மேல என்ன செய்யுது? தகடுகள் அசையுது. அந்த அகவிசை அந்த செயற்பாடை நாங்க உள்ளுக்கு நடக்கிறத மேற்காவுகை சுற்றோட்டம்னு சொல்லுவோம். இந்த தகடுகளினுடைய அசைவு மூன்று செயற்பாடுகள் நடக்குதுன்னு பார்த்தோம். ஒண்ணு விலகுதல் நடக்கும், ரெண்டாவது ஒருங்கி அமிழும், மூன்றாவது நிலை மாறும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும், இது எப்படி பூமியின் மேற்பரப்புல அல்லது வெளியுருவவியல்ல உருவாக்குது அல்லது மாற்றங்களை ஏற்படுத்துதுன்னு தெரியும். ஒன்று உருவாக்கணும் அல்லது மாற்றங்களை ஏற்படுத்தணும். ரெண்டுல ஏதாவது ஒன்று என்ன செய்யணும்? கண்டிப்பா இது செய்யணும். செய்யல அப்படின்னா இதை நாங்க புவி வெளியுருவவியலுக்குள்ள பார்க்க முடியாது. ஏன்னா புவி வெளியுருவவியல் அப்படிங்கிறது என்னது? மேல நடக்கக்கூடிய இந்த தகட்டசைவுகள் அல்லது இந்த தகட்டசைவுன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம் பூமியினுடைய மேற்பரப்புல உருவ அதாவது வடிவத்துல மாற்றத்தை அது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினாதான் இதை நாங்க புவி வெளியுருவவியலுக்குள்ளால நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னா எங்களால பார்க்க முடியும். ரைட், இவ்வளவு நேரம் நாங்க பார்த்தது பிள்ளைகள் கண்டங்களை தகட்டசைவு பார்த்தோமா இல்லையா? அதுல ரெண்டு விஷயங்கள் எப்படி உருவாகுதுன்னு சொல்லி நாங்க பார்த்துட்டோம். ஒன்று கண்டம் எப்படி உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். ரெண்டாவது சமுத்திரம் எப்படி உருவாகுதுன்னு பார்த்துட்டோம். எப்படி உருவாகுது? உள்ளுக்கு நடக்கிற மேற்காவினால தகடுகள் ரெண்டா உடைஞ்சு ரெண்டு ரெண்டு திசையில போகுது. அப்ப இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய ஏழு கண்டங்கள் உருவாகி இருக்கு. ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அந்த அடி கண்டங்கள் உருவாகி இருக்கு. விளங்குதா? அதே மாதிரி எல்லாம் விலகி விலகி போனதுனால சமுத்திரங்கள் ஐந்து உருவாகி இருக்கு. அத்லாந்திக் சமுத்திரம், பசிபிக் சமுத்திரம், இந்து சமுத்திரம், ஆர்டிக் அண்டார்டிக் சமுத்திரங்கள் என்ன செஞ்சிருக்கு? உருவாகி இருக்குன்னு சொல்றோம். அப்ப கண்டங்களும் சமுத்திரங்களும் எதனால உருவாகி இருக்கு? தகட்டசைவுனால உருவாகி இருக்கு. அப்ப பூமியினுடைய வெளியுருவவியல் மாற்றம் அடைஞ்சிருக்கா இல்லையா? இல்லைன்னு சொல்லி சொன்னா பூமி எப்படி இருந்திருக்கும்? ஒரே கண்டமாக இருந்திருக்கும். அப்ப பூமியினுடைய வெளியுருவத்துல மாற்றங்களை யாரு ஏற்படுத்தியிருக்கா? அகவிசை ஏற்படுத்தி இருக்கு. அதுல முதலாவது நாங்க பாக்குறது தகட்டசைவு பார்த்திருக்கோம். தகட்டசைவு ஏற்படுத்துதா இல்லையா? அப்ப கண்டங்களையும் சமுத்திரங்களையும் உருவாக்கி வெளியுருவவியல்ல யாரு பங்களிப்பு செய்திருக்கா? அகவிசை பங்களிப்பு செய்திருக்கு. முதலாவது விஷயம் நாங்க பார்க்கணும். சரியா? ரெண்டாவது நாங்க பார்க்க போறோம் பிள்ளைகள், இந்த விலகுதல், நிலை மாறுதல் அல்லது இந்த ஒருங்கி அமிழும் செயற்பாடுகள் எப்படியான நிலத்தோற்றங்களை பூமியினுடைய மேற்பரப்புல என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறத நாங்க என்ன செய்யணும் அப்படின்னா பார்க்கணும். ரைட், உங்களுக்கு இருங்க இன்னொரு ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அதுல உங்களுக்கு இந்த சிறிய தகடுகள் பெரிய தகடுகளை நீங்க பார்க்கலாம். ரைட், வெயிட், ரைட், இந்த பூமியினுடைய மேற்பரப்பு என்ன செஞ்சிருக்கு? சிறிய மற்றும் பெரிய தகடுகளால ஆக்கப்பட்டிருக்கு. சிறிய மற்றும் பெரிய தகடுகளால் ஆக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோமா இல்லையா? இதுதான் அந்த தகடுகள். ரைட், தகடுகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு விளங்கும். பூமியினுடைய மேற்பரப்புல அந்த தகடுகள் இருக்கு. நான் இதை அப்படியே உங்களுக்கு போடுறேன் பிள்ளைகள், பேஜ் நம்பரையும் போடுறேன். நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலகுவா விளங்கும். பசிபிக் தடு, இந்தோ ஆஸ்திரேலிய தடு, யுரேசிய தகடுகளால் ஆக்கப்பட்டிருக்கு. ரைட், விலகுதல் தகட்டசைவு, ஒருங்கும் தகட்டசைவு, நிலை மாறும் தகட்டசைவு. சரியா? இப்ப பிள்ளைகள் விலகும் தகட்டசைவு எப்படி பூமியின் வெளியுருவத்துல மாற்றம் ஏற்படுதுன்னு பார்ப்போம். அப்படின்னா விலகும் தகட்டசைவு அப்படிங்கிறது என்னது? பிள்ளைகள் ஸ்கிரீனையும் பார்த்துக்கணும், நான் ஒயிட் போர்டு யூஸ் பண்றேன், ஒயிட் போர்டையும் பார்த்துக்கணும். ரைட், ரெண்டு திசையில இருவேறு திசைகளை போறான். ரைட், ரெண்டு திசையில போகும்போது உள்ளுக்கு இருக்க மக்மா இருப்பாரா இல்லையா? மக்மா என்ன செய்வாரு? மேல வருவார். ரைட், மக்மா உள்ளுக்கு இருக்கும்போது திரவம், ஏன்னா ஆறாயிரம் பாகை செல்சியஸ்ல இருப்பாரு. மேல வர வர அவர் விட்டு வெப்பநிலை என்ன செய்யும்? குறைவடையும். வெப்பநிலை குறைவடைஞ்சா அவரு கல்லு மாதிரி இருகுவார். இன்னைக்கு பூமியின் மேற்பரப்புல இருக்க எல்லா கற்களும் மக்மாவால உருவாக்கப்பட்டதுதான், பாறைகள் எல்லாம். அப்ப மேல வரும்போது படிஞ்சு இறுகுவார். ரைட், படிந்து இறுகும் போது மலைத்தொடர்கள் தோற்றம் பெறும். என்ன தோற்றம் பெறும்? மலைத்தொடர்கள். அதுல முக்கியமா பிள்ளைகள் சமுத்திர மத்திய மலைத்தொடர்கள் உருவாகும். என்ன உருவாகும்? சமுத்திர மத்திய மலைத்தொடர். சமுத்திர மத்திய மலைத்தொடர்னா ஒண்ணுமே கிடையாது. மலைத்தொடருங்கிறது நாங்க பாக்குறது சமுத்திர பகுதியில உருவாகுனா அது நாங்க சமுத்திர மத்திய மலைத்தொடர்னு சொல்லுவோம்.
சமுத்திர பகுதியில உருவாகின ஐந்து சமுத்திரங்கள் இருக்குன்னு சொல்லுமா இல்லையா? அதுல உருவாகினா சமுத்திர மத்திய மலைத்தொடர்னு சொல்லுவோம். இரண்டு சமுத்திர மத்திய மலைத்தொடர்கள் இருக்கு பிள்ளைகள், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று எஸ் வடிவ மலைத்தொடர், ரெண்டாவது தலைகீழ் வை வடிவ மலைத்தொடர். என்னென்ன மலைத்தொடர் இருக்கு? ஒன்று எஸ் வடிவ மலைத்தொடர், ஒன்று என்னது எஸ் வடிவ மலைத்தொடர், ரெண்டாவது தலைகீழ் வை வடிவ மலைத்தொடர் என்ன செய்யுது அப்படின்னா காணப்படுது. இந்த எஸ் வடிவ மலைத்தொடர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அத்திலாந்திக் சமுத்திரத்துல இருக்கு. எங்க இருக்கு? அத்திலாந்திக் சமுத்திரத்துல இருக்கு. இந்த இந்த இடத்துல இருக்கு எஸ் வடிவ மலைத்தொடர். ரைட், எஸ் வடிவம். தலைகீழ் வை வடிவ மலைத்தொடர் எங்க இருக்குன்னா இந்து சமுத்திரத்துல இருக்கு. ரைட், இந்த இந்த இடத்துல இங்கிட்டு மறைஞ்சிருக்கு. இந்த இடத்துல தலைகீழ் வை வடிவ சமுத்திர மத்திய மலைத்தொடர் இருக்கு. அப்ப பூமியினுடைய மேற்பரப்புல வெளியுருவவியல்ல யாரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கா? தகட்டசைவு அகவிசை தாக்கம் செலுத்துது. அதுல விலகும் தகடு இதை உருவாக்கி இருக்கு. சரியா பிள்ளை? இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, ஒருங்கி அமிழும் கவச தகடு பார்த்தோமா இல்லையா? ஒருங்கி அமிழும் கவச தகடு நாங்க பார்த்தோம், அதாவது தகட்டசைவுகளால பார்த்தோம். அப்ப இது எப்படி பூமியில மேற்பரப்புல நில உருவவியல்ல மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னா மடிப்பு மலைகள் தோற்றம் பெறும் பிள்ளைகள். முதலாவது என்ன தோற்றம் பெறும்? மடிப்பு மலைகள். இப்ப ரெண்டு தகடுகள் இங்கிட்டு இருந்து இங்கிட்டு இருந்து ஒருங்குவாங்களா இல்லையா? இங்கிட்டு ஒரு தகடு வருவாரு, இங்கிட்டு இருந்து ஒரு தகடு வருவார். அப்ப ரெண்டு தகடு ஒருங்கும் போது இந்த இடம் என்ன செய்யும்? மேல முட்டிக்க ஆரம்பிக்கும். இந்த இடம் என்ன செய்யும்? இந்த அப்படி முட்ட ஆரம்பிப்பாரு. மேல போவாரா இல்லையா? மேல போகும்போது இந்த இடத்துல யார் உருவாகுவா? மலைத்தொடர் உருவாகும். இதை நாங்க மடிப்பு மலைன்னு சொல்லுவோம். நான் சொல்லுவோம் நாங்க மடிப்பு மலைகள்னு சொல்லுவோம். ரைட், நல்லா பாருங்க பிள்ளைகள். இப்ப இதா இது ஒரு தகடு, என் சைட்ல இருக்க லெஃப்ட் ரைட்டு ஒவ்வொரு தகடுகள், ரெண்டு தகடுகளும் ஒன்றோடு ஒன்று என்ன செய்யுது? ஒருங்கு. ரெண்டு தகடுகளும் ஒன்றோடு ஒன்று ஒருங்கும் போது என்ன செய்யும்? ரெண்டு ஒரே பலமா இருந்தா தகடு மடங்கும். ரெண்டு தகடு என்ன செய்யும்? இப்படி மடங்கும். மடங்கும் போது என்ன உருவாகும்? மடிப்பு மலை உருவாகும். சொல்ல பாருங்கடா, மடிப்பு மலைகள் உருவாகும். அப்படித்தான் நிறைய மலைத்தொடர்கள் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா உருவாகி இருக்கு இந்த பூமியில. இமய மலைத்தொடரா இருக்கலாம், அந்தீஸ் மலைத்தொடரா இருக்கலாம், எல்லாமே அப்படி உருவாகிய தகடுகள் தான். ரைட், இமய மலைத்தொடர் அப்படிங்கிறது இங்கிட்டு இருக்க இந்திய துணை தகடும் மேல இருக்க யுரேஷியன் தகடும் ஒன்றோடு ஒன்று ஒருங்குனதுனால இமய மலைத்தொடர் உருவாகியிருக்கு. ரைட், அதே மாதிரி தென் அமெரிக்க தகடும் பசிபிக் தகடு ஒன்றோடு ஒன்று ஒருங்குனதுனால அந்தீஸ் மலைத்தொடர் உருவாகியிருக்கு. ரைட், அப்ப தகடுகள் ஒருங்கும் போது மடிப்பு மலைகள் தோற்றம் பெறும். என்ன செய்யும்? மடிப்பு மலைகள் தோற்றம் பெறும். அடுத்து கண்ட தகடும் சமுத்திர தகடும் ஒருங்கும் போது, இப்ப கண்ட தகடும் கண்ட தகடும் ஒருங்கலாம். எது எது? இந்திய துணை தகடும் யுரேசியன் தகடும். நீங்க பாத்தீங்கன்னா தகடுகள்லாம் தெரியும். ரெண்டு தகடுகளும் ஒன்னோடு கண்ட தகடு, இதுவும் கண்ட தகடு, இதுவும் கண்ட தகடு, ரெண்டும் ஒருங்கலாம்.
கண்டத்தகடும் சமுத்திர தகடும் ஒருங்கலாம். கண்டத்தகடும் சமுத்திர தகடும் என்ன செய்யலாம்? ஒருங்கலாம். இப்படி ஒருங்கும் போது ஒரு தகடு என்ன செய்வாரு? கீழே இறங்குவார். இந்த பாருங்க, இப்படி ரெண்டு ஒருங்கும் போது ஒரு தகடு என்ன செய்யற? கீழே போறார். கீழே போகும்போது இந்த இடத்துல பாருங்க, நல்லா பாருங்க, இப்படி கீழே இறங்கும் போது இப்படி கீழே இறங்குறாரு. இந்த இடத்துல குழி மாதிரியான ஒரு அமைப்பு தோற்றம் பெறும். அதை நாங்க அகழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை நாங்க என்னன்னு சொல்லுவோம்? அகழி அப்படின்னு சொல்லுவோம். உலகினுடைய ஆழமான அகழி மரியானா அகழி. உயரமான மலைச்சிகரம் எவரெஸ்ட் மலைச்சிகரம். அப்ப இது எல்லாமே எதனால உருவாகி இருக்கு? அகவிசைனால வெளியுருவத்துல மாற்றங்களை ஏற்படுத்துது, உருவாக்கத்தை ஏற்படுத்துது. இமயமலையை உருவாக்குனது யாரு? தகட்டசைவு. ஒருங்கி அமிழும் தகட்டசைவு செயற்பாடு. ரைட். அதே மாதிரி மரியானா அகழி அப்படிங்கிற அகழி அந்த பூமியில உருவாக்குனது யாரு? கடல் பரப்புல தென்சீன கடல் பகுதியில யார் உருவாக்கி இருக்கா? இந்த தகட்டசைவு. அப்ப அகவிசை பூமியினுடைய வெளியுருவவியல்ல மாற்றத்தை ஏற்படுத்துது. ரைட். ஹவாய் தீவுகள், தீவுகளை அது என்ன செய்யுது அப்படின்னா உருவாக்கு. மேல வரும்போது சின்ன சின்ன மண்படைகளா, இப்ப மக்மா குழம்பு மேல வந்து அப்படியே படிஞ்சு இருந்துச்சுன்னா ஒரு தீவு உருவாகும். அப்ப தீவுகளை உருவாக்குது. அப்ப பூமியினுடைய வெளியுருவத்துல புதிய நில உருவங்களை வடிவங்களை உருவாக்குது. ஆகவே அகவிசை செயற்பாடு. பிறகுதா? அடுத்து மூன்றாவது நாங்க பார்த்த தான் பிள்ளைகள் நிலை மாறும் தகட்டசைவு. முன்னும் பின்னுமான அசைவு, முன்னுக்கும் பின்னுக்குமான அசைவு, முன்னும் பின்னுமான அசைவை நாங்க நிலை மாறும் தகட்டசைவுன்னு சொல்லி சொல்லுவோம். இதனால நிலைமாறும் தகடுகள் எல்லைகள் இரண்டுக்கும் இடையில் குறைகள் உருவாகும். கிட்டத்தட்ட பள்ளத்தாக்குகள் பிள்ளை, குறைகள்னு சொல்லுவோம் நாங்கள். அதை இலகுவா விளங்கி இருக்குன்னா பள்ளத்தாக்கு மாதிரியான பள்ளமான அமைப்புகள் அது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால் உருவாக்கும். இதான் நிலை மாறும் தகடு. ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா விலகும் தகடு எப்படி விலகி போகுதுன்னு தெரியும். ஏன்னா பூமி வந்து பல பிளேட்ஸ், பல தகடுகளால் ஆக்கப்பட்டிருக்கு. ஒருங்கும் தகடு, அதை ஒருங்கி அமிழும் தகடுன்னு நாங்கள் சொல்லுவோம். இந்த நிலை மாறும் தகடு முன்னும் பின்னுமான அசைவு. அப்ப இந்த தகடுகள் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னா பூமியினுடைய மேல் வெளியுருவவியல்ல மாற்றங்களை அல்லது புதிய நில உருவங்களை உருவாக்குது. மாற்றங்களை அதே மாதிரி புதிய நில உருவங்களை உருவாக்குது. இது ரொம்ப முக்கியமான பகுதி இந்த புவி வெளியுருவவியல். சரியா பிள்ளைகள்? இது கிளியரா உங்களுக்கு? தகட்டசைவுனா என்னன்னு தெரியும். தகட்டசைவு செயல்முறை மூன்று விலகுதல், நிலைமா ஒருங்கி அமிழ்தல், நிலைமாறுதல். அது எப்படி எப்படியா நில உருவங்களை உருவாக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். கிளியரா பிள்ளைகள்? பிள்ளைகள் இந்த தகட்டசைவு கிளியரா ரெண்டு பேர் இருக்கீங்க. எனக்கு மெசேஜ் ஒன்று டெக்ஸ்ட்ல சரி போடுவேன் பிள்ளைகள், கிளியரா இல்லையான்னு சொல்லி.
Okay sir.
Right, okay பிள்ளைகள். ரைட். அப்போ நாங்கள் இன்றைக்கு நான் அடுத்த பகுதிக்குள்ளே போகல, நான் அடுத்த பகுதி போனால் டைம் பத்தாது பிள்ளைகள். நாங்கள் இந்த பகுதியோடு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்டாப் பண்ணுவோம். இதில் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்த பகுதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், முதலாவது நாங்கள் பார்த்தது புவியியல் அப்படின்னா என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் நாங்கள் வேகமாக போயிட்டோம். அதுக்கடுத்து நாங்கள் பார்த்தது புவி இந்த பகுதியில் என்னென்ன விஷயங்கள் படிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அடுத்து புவி வெளியுருவவியல்னா என்னென்னு பார்த்துருக்கோம், அதற்கான வரைவிலக்கணங்கள் பார்த்துருக்கோம். அடுத்து இப்போ வெளியுருவவியலில் என்னென்ன விஷயங்கள் படிக்கணும்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதில் இப்போ நாங்கள் பார்த்து முடிச்சிருக்கிறது பிள்ளைகள் நில வடிவங்கள், புவியினுடைய உள் செயல்கள் இருக்கா இல்லையா, அதான் இப்போ நாங்கள் பார்த்துருக்கோம். ரைட், உள் செயல்கள், உள்ள அமைப்பு பார்த்துருக்கோம். உள்ளுக்கு மேற்காக செயல்முறை நடக்குதுன்னு இப்போ சுற்றோட்டம் நடக்குதுன்னு படிச்சிருக்கோம். அது அகவிசைக்குள்ள எப்படி தாக்கம், அகவிசைனா என்ன, தகட்டசைவுனா என்ன, அகவிசையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு உபப்பிரிவான தகட்டசைவை பற்றி படிச்சிருக்கோம். தகட்டசைவு அப்படிங்கிறது தகடுகளை அசைக்குது எப்படி, அது எப்படி பூமியினுடைய மேற்பரப்புல நில உருவவியல்ல உருவாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துது அப்படிங்கிறத நாங்கள் படிச்சிருக்கோம். ஓகே பிள்ளைகள், ரைட். இன்னும் இந்த அகவிசைக்குள்ளால இன்னும் ரெண்டு செயற்பாடுகள் இருக்கு. நாங்கள் அதை நாங்கள் அடுத்த கிளாஸ்ல நாங்கள் பார்ப்போம். எப்படி பூமி இந்த மேற்பரப்புல இன்னும் மலைகளை உருவாக்குது, எப்படி பள்ளத்தாக்குகளை உருவாக்குது, எப்படி மடிப்பு மலைகளை உருவாக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் சில பகுதிகள் இருக்கு. நாங்கள் அதை அடுத்த கிளாஸ்ல என்ன செய்வோம் அப்படின்னா பார்ப்போம். இது எல்லாத்தையும் நில வடிவங்கள், நில ஒரு லேண்ட் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம், மாறுதல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் பிள்ளைகள் இது எல்லாமே. ரைட், அப்போ இதைத்தான் நாங்கள் புவியினுடைய வெளியுருவவியல் செயற்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட், அடுத்த கிளாஸ் நில உருவங்கள் ரெண்டு வேகமாக போகும் பிள்ளைகள். அடுத்த கிளாஸ் ஜாயின் பண்ணுங்க. நாங்கள் மிச்ச விஷயங்களை என்ன செய்யலாம் பார்க்கலாம். அடுத்து பூமி ஜியோமார்ஃபாலஜி அப்படிங்கிறதுக்கான விளக்கம் பார்த்துருக்கோம், அதுக்கான சில உதாரணங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். ரைட், இது நாங்கள் இன்றைக்கு பார்த்த விஷயங்கள். மிச்ச விஷயங்கள் நாங்கள் அடுத்த கிளாஸில் நாங்கள் என்ன செய்யலாம் பிள்ளைகள் பார்க்கலாம். எதுவும் டவுட் இருக்கா பிள்ளைகள்? டவுட் இல்லை அப்படின்னா நாங்கள் கிளாஸை முடிச்சுக்கொள்ளலாம்.
இல்ல சார்.
ரைட், ஓகே பிள்ளைகள். ரைட், ஒருக்க பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோஸும் அதே மாதிரி ரெ ரெக்கார்டிங்ஸும் நோட்ஸும் வந்து நான் இன்றைக்கு அல்லது நாளைக்கு உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். ஓகே, அப்போ thank you பிள்ளைகள். நாங்கள் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். Good night. Okay, bye.